ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி section eighty D D. Section eighty D D deduction for rehabilitation of handicapped dependent. பிரிவு எயிட்டீன் டிடி என்பது மாற்றுத்திறனாளிகள் உடைய நபரை பராமரிக்க மற்றும் அவருக்காக செலவிடப்படும் பணத்திற்கு வரிவிலக்கு உண்டு. ஊனத்தின் தீவிரம் பொறுத்து வரிவிலக்கு தொகை நிர்ணயிக்கப்படுகிறது. நாற்பது சதவீதத்தின் கீழ் என்றால் வரிவிலக்கு கிடையாது. நாற்பது முதல் எண்பது சதவீதம் வரை வருடத்திற்கு எழுபத்தையாயிரம் வரி விலக்கு உண்டு. எண்பது சதவீதத்துக்கு மேல் அதிகம் என்றால் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் வரை வரி விலக்கு உண்டு. மாற்றுத்திறன் உள்ள நபர் தனது பெயரில் செக்ஷன் எயிட்டி யூஐ பயன்படுத்தினால் அவருக்காக செக்ஷன் எயிட்டி டிடியை மற்றொருவர் மீண்டும் பயன்படுத்த முடியாது. வருமான வரி செக்ஷன் எயிட்டி டி என்னென்ன சொல்லுதுன்னா, ஒருத்தவங்க வீட்டில் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு குழந்தை வந்து மாற்றுத்திறன் உள்ளவங்களாக இருக்காங்கன்னா அவங்கள பராமரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து செலவு பண்ணுற பணத்துக்கு நீங்கள் வந்து டேக்ஸு கட்ட தேவையில்லை. அந்த வரு உங்கள் மொத்த வருமானத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய அந்த பராமரிக்கிறதுக்கான செலவுக்கான பணத்தை tax எக்ஸம்ஷன் பெறலாம். எப்படின்னா, ஒருத்தவங்களோட ஊனத்தின் தீவிரத்தை பொறுத்து நீங்கள் வந்து இதுக்கு வரி விலக்கு பெறலாம். ஒருத்தருடைய ஊனம் வந்து நாற்பது பர்சன்டேஜ் கீழ் இருக்குன்னா உங்களுக்கு வரி விலக்கு கிடையாது. ஆனால் நாற்பது டு எண்பது பர்சன்டேஜ் இருக்குன்னா வருடத்திற்கு எழுபத்தையாயிரம் நீங்கள் வரி விலக்கு பெறலாம். இதுவே எண்பது பர்சன்டேஜுக்கு மேலேனா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் நீங்கள் வரி விலக்கு பெறலாம். இதுவே மாற்றுத்திறன் உள்ள நபர் வந்து செக்ஷன் எயிட்டி யூஐனா ஒன்றும் இல்லை, இது வந்து செக்ஷன் எயிட்டி டிடிஐ போலவே செக்ஷன் எயிட்டி யூங்கிறது மாற்றுத்திறனில் குறிப்பாக கண்ணுக்கு, ஒருத்தவங்களோட கண் வந்து தெரியாமல் இருக்காங்க, இதே மாதிரி ஒரு சதவீதம் வச்சுருக்காங்கன்னா எயிட்டீன் யூஐயை நீங்கள் பயன்படுத்த யூவை பயன்படுத்துறீங்கன்னா எயிட்டீன் டிடியை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதான் செக்ஷன் எயிட்டி டிடிங்கிறது ஒரு வீட்டில் மாற்றுத்திறன் உள்ள நபர் இருக்காங்கன்னா அவங்கள பராமரிக்கிறதுக்கான செலவை வந்து நம்ம மொத்த வருமானத்துலேருந்து வருமான வரியிலேருந்து நம்மளுக்கு கழிக்கலாம். அது எப்படின்னா, நாற்பது பர்சன்டேஜ் கீழே ஊனம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து வருமான வரி விலக்கு கிடையாது. இதுவே நாற்பது டு எண்பது பர்சன்டேஜ்னா எழுபத்தையாயிரம் வரைக்கும் வரி விலக்கு பெறலாம். எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்காங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் வரி விலக்கு வருஷத்துக்கு பெறலாம். இது எப்படி நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் கொடுத்தீங்கன்னா அவங்க ச ப்ரெஸ்கிரிப்ஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம income tax file பண்ணோம்னா உங்களுக்கு செக்ஷன் எயிட்டி டிடி படி எழுபத்தையாயிரம் முதல் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுடைய வருமான வரி கழிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.